மாப்பிள்ள அண்ணன் சீமான் போல ஒரு tiktok பண்ணு. இந்த மெசேஜ் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. இந்த டாஸ்க் வந்து டாஸ்க் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் கண்டிப்பாக மு முடிக்கிறேன். சீமான் மாதிரி யாரும் பேச முடியாது. அதனால் மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவேன். ஓகே, நீங்கள் கேட்டதுனால கண்டிப்பாக tiktok பண்ணுவேன். யாரும் நல்லா இல்லட்டாலும் கோவப்படாங்க, வாங்க tiktok பண்ணுவோம்.
தொடங்கினதுக்கே பயப்படுற, தொடங்கினதுக்கே பயப்படுற. நீ பொறுத்திருந்து பாரு. இப்பவே என்னை கண்டு அஞ்சுற. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் என்னிடத்தில் நீ கெஞ்சுவ, கெஞ்சுவ. நீ பார்த்துக்கிட்டே இரு, நடக்குதா இல்லையா?
ஓகேங்க, டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சீமான மாதிரி ரீல்ஸ் பண்ணியாச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சது பண்ணியிருந்தேன். அது நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஃபாலோ பண்ண மாட்டேங்க. ஃபாலோ பண்ணிக்கோ, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து நான் அடுத்து என்ன டாஸ்க் கொடுக்கணும்னு மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிருந்து வரும்போது Prasanna Sabin. பாய், டேக் கேர்.